போட்டு ஒரு சூப்பரான சாம்பார் தான் செய்ய போகிறோம். தனியாக வச்சாலே சுரக்காய் சாம்பார் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுவும் மாங்காய் போட்டுங்கிறப்ப சொல்லவே வேணாம். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்து குக்கரில் போட்டு நல்லா கழுவிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 வெந்தயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் உடச்சிட்டு அதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்த்தோம்னா நல்ல ருசியாக இருக்கும். இது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கரைய லேட் ஆகுது, அதனால் பருப்போடையே சேர்த்து வேக போட்டுடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் மூடி பருப்பு நல்லா குழையிற அளவுக்கு வேக வச்சு இறக்கிக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே தாளிக்க கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். 2-3 வரமிளகாயை கிள்ளிட்டு கொஞ்சம் விதையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்து பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் எண்ணெயிலேயே வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ நறுக்கி வச்சிருக்கிற சுரக்காயை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு சுரக்காயை வாங்கி தோலெல்லாம் சீவிட்டு அதை நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். மாங்காய் போட்டு வச்ச இந்த சுரக்காய் சாம்பார் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லியிலேருந்து பாதி மட்டும் சேர்த்துட்டு சுரக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். காய் முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நான் இன்றைக்கி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பாதி சாம்பார் தூள் சேர்த்து கலந்து போட்டுக்கோங்க. நாம் வேக வச்ச பருப்பு தக்காளியோடு சேர்த்து நல்லா குழஞ்சி வெந்திருக்கு.
10 நிமிஷத்துலேயே சுரக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பையும் தக்காளியையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே சாம்பாருக்கு தேவையான அளவு புளியும் சேர்த்துக்கலாம். நம்ம முதல்ல கொஞ்சம் தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ சாம்பாருக்கு தேவையான மீதி உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற மாங்காயை சேர்த்துக்கலாம். மீதம் இருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நம்ம மூடி போட்டுடலாம். 10 நிமிஷம் எல்லாமே ஒன்று சேர்ந்து கொதித்த உடனே நமக்கே தெரியும் வாசனை கம கம கமன்னு வந்துடும். அப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான சுரக்காய் மாங்காய் சாம்பார் தயாராயிரும். இப்போ நமக்கு கம கமன்னு வாசனையோட சுரக்காயும் மாங்காயும் போட்ட சாம்பார் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.